வணக்கம். மிக அதாவது வந்து இருக்கிறதுலே மிக மோசமான நோய் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னா ரத்த புற்றுநோய். அந்த ரத்த புற்றுநோயை பத்தி பெண்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஆறு விஷயங்கள் இருக்கு. அந்த ஆறு விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரத்த புற்றுநோய் வந்து ரத்த செல்கள்ல இருக்கிற புற்றுநோய் செல்களை வந்து அது உருவாக்கி ரெண்டு மடங்கா பெருக்கிறது பெருக்கி உண்டு பண்ணிடும். அது மட்டும் இல்லாம எலும்பு மஜ்ஜையில உற்பத்தியாகிற ரத்த செல்களை மரபணு மாற்றத்தை ஏற்படுத்தி புற்றுநோய் செல்களா மாறி அது ரெட்டிப்பாக்கிடும். இதுதான் வந்து ரத்த புற்றுநோயின்னு சொல்றோம். ரத்த செல்கள்ல ஹீமோகுளோபினால வந்து சிவப்பு நிறம் வந்து உண்டாகுது. அசாதாரண வளர்ச்சி ஏற்பட்டுச்சுன்னா புற்றுநோய் செல்களுக்கு வந்து ஹீ ஹீமோகுளோபினோட அமைப்பு வந்து மாறுபடிடும். இதனால வந்து அவங்க நமக்கு வந்து வெளி நிறம் வந்து ஏற்படுத்திடுது. தொடர்ச்சியா வந்து ஒரு வேலையை வந்து செய்ய முடியாது. அது இல்லாம தலை சுத்தும், உடல் மிக ரொம்ப சோர்வடைஞ்சிரும். உங்க உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து மிகவும் முக்கியமான ரத்த செல்கள்ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளை அணுக்கள். இது வந்து லுக்கீமியா நோயால வந்து வெள்ளை அணுக்களை வந்து உற்பத்தி செய்ய விடாது. இதனால வந்து தொடர்ச்சியா வந்து நோய்வாய்ப்பட்டுட்டே இருப்பாங்க. மூச்சு விடுறதுக்கு வந்து சிரமமா இருக்கும். அது இல்லாம அடிக்கடி வந்து மூச்சிறைப்பும் ஏற்படுத்திடும். சுவாசிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மூச்சு திணறல் உண்டாச்சுன்னா உடனடியா போய் டாக்டரை பார்க்கறது ரொம்ப முக்கியம். உடல்ல வந்து ஏதாவது காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது ஆறாம நீண்ட நாள் ஆகியும் வந்து ஆறாமையே அதை ஆறாமையே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ரத்த புற்றுநோயினோட அறிகுறியாவும் இருக்கலாம். நைட்ல தூங்கும்போது வந்து விய வியர்த்துறது, அது இல்லாம தா தாங்க முடியாத மூட்டு வலி, இது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா, திடீர்னு உங்களோட உடல் எடை வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னா இது வந்து ரத்த புற்றுநோயோட மற்ற அறிகுறிகளாகவும் சொல்லலாம். நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.